மீட்டரோட போயிருக்காரு உள்ள. உங்க தராதாரம் என்னன்னு ஒரு மீட்டர் வச்சிருக்காரு அவர். இங்க யாரு சார் இன்னொரு தகுதி தராதரத்தை சொல்றதுக்கு?
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்த மாதிரி Vijay Sethupathi sir back to ஃபார்முக்கு வந்துட்டாப்ல. அதாவது கிளி கிளின்னு கிழிச்சிருக்காப்புல எல்லாரையும் போட்டு, முக்கியமா திவாகர் அவர்களையும் விஜே பார்வதி அவர்களையும். அதாவது விஜே பார்வதிக்கு மூஞ்சே இல்ல பேசுறதுக்கு, திவாகர் மூஞ்சிலாம் அரண்டு போயிருக்கு. அதாவது பேய் அடிச்சா அரண்டு போவாங்களே அந்த மாதிரி அரண்டு போயிருக்காப்புல. அது மட்டும் இல்ல, நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு மேல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆவா. வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விஜய் சேதுபதி சார் நம்ம விஜய் பார்வதி தான் கேக்குறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ஒரு விஷயத்த சொல்ல வரோம் சார், அப்ப வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்கன்னு சொல்லும் போதே விஜய் சேதுபதி சார் என்ன சொல்றாருன்னா, அப்ப நீங்க ஒரு விஷயத்த சொல்ல வரீங்களே, அப்ப ஆப்போசிட்ல இருக்கவங்க அதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்க இது வரைக்கும் யார்கிட்டயாவது அந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா, நீங்க கத்தினே தானே இருந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு மீனிங். அங்கேயே விஜய் பார்வதியோட மூஞ்சி செத்து போச்சு. அதாவது இவங்க மட்டும் சொல்லும் போது ஒரு விஷயத்த மத்தவங்க எல்லாம் கேட்கணுமா காது கொடுத்து, ஓகேவா? அதுவே மத்தவங்க எதனா ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா, ஏ ஓ நீ என்கிட்ட நிக்காத அப்படின்னு சொல்லி வாட்டர் பாட்டில தூக்கி அடிப்பாங்க, நான் தான் உங்ககிட்ட பேச விரும்பல அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அதை தான் வந்து இங்க போட்டு உடைச்சிருக்காப்புல. அடுத்து நம்ம திவாகர் அவர்களை VJS போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துட்டாரு மக்களே. அதாவது அவரால் பேசவே முடியல. திவாகர் வாயடிச்சு போய் நிக்கிறாரு, என்னடா நம்மள இந்த மாதிரி கேள்வி கேக்குறாங்க, அப்ப நம்ம வெளியே அவ்வளவுதான் போல, தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிட்டோம் போலன்ற அளவுக்கு பயம் வந்துச்சு நம்ம திவாகருக்கு. அப்படி என்ன கேட்டிருந்தாருன்னா VJS, முதல்ல ஏன் சார் இப்படி கத்து கத்துன்னு கத்தினே இருக்கீங்க வீட்டுல அப்படின்னு கேட்டுட்டு, இந்த வீட்டுக்குள்ள நீங்க வரும்போதே ஒரு மீட்டரோட வந்திருக்காரு இவரு, அதாவது இவங்களா தகுதி தராதரத்தோட தான் பழகுவாங்க போல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைச்சாப்புல. அங்கேயே நம்ம திவாகரோட மூஞ்சி செத்து போச்சு, ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு நீங்க ஏன் சார் முதல்ல தகுதி தராதரத்தெல்லாம் வந்து முடிவு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் ரொம்ப கோவமாவே கேட்டிருந்தாரு. அதுக்கு நம்ம திவாகர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாப்புல. அதாவது சார் இவங்க யோ உன்னாயா அப்படின்லாம் கேக்குறாங்க சார், ஒரு மாதிரி வேர்ட்ஸ் வந்து குரலை வசதி பேசும்போது தான் சார் நான் கேட்டேன், அதுக்கு தான் சார் கேட்டேன்ற மாதிரி சொல்லும்போது, முதல்ல நீங்க யாரு அந்த மாதிரி கேட்கறதுக்கு, தகுதி தராதரத்தெல்லாம் பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு அப்படின்ற மாதிரி ஓப்பனா போட்டு உடைச்சாப்புல. அதுலயே நம்ம திவாகரோட மூஞ்சி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி மாறிச்சு. அதான் என்ன விஜய் சேதுபதி சார் வந்து இந்த மூணு வாரமா நம்ம திவாகர்கிட்ட கொஞ்சம் சாஃப்டாவே பேசியிருந்தார்ல, அதனால இப்போ அந்த மாதிரி கேட்ட உடனே விஜய் திவாகரோட மூஞ்சி வந்து ரொம்பவே மாறிச்சு. ஐயோ நம்ம அவ்வளவுதான் போல மாட்டிக்கணும் பயங்கரமா அப்படின்ற மாதிரி. அதாவது ஒருத்தரோட தகுதி தராதரத்தை பத்தி அதுவும் இன்டர்நேஷனல் ஷோல வந்து பேசிட்டு இருக்குது மிகப்பெரிய தவறு, ஓகேவா? அது மட்டும் இல்லாம என்னோட நடிப்பு திறமையில முப்பது பர்சன்ட் கூட உனக்கு இல்லைன்னு ஒருத்தரை பார்த்து சொல்றது, அதுக்கப்புறமேட்டு அக்கா தம்பி உறவை வந்து கேவலமா பேசுறது, கட்டிப்பொடி இதெல்லாம் வந்து கேவலமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணதெல்லாம் வந்து கேவலமான மைண்ட் செட் உள்ளவங்க தான் அப்படிலாம் பண்ணுவாங்க, ஓகேவா? அது திவாகர் கிட்ட உண்டு, ஓகேவா? மத்தவங்களாம் தப்பு, இவர் மட்டும் தான் கரெக்ட். ஏன்னா இவர் வந்து சைக்காலஜி படிச்சிருக்காரா, அதனால மத்தவங்களோட மனசுல எனக்கு தெரியும் இவங்களாம் வந்து நடிக்கிறாங்க, இவங்களாம் வந்து கதை சொல்லும் போது இப்படி எல்லாம் நடிக்கிறாங்க, நான் கதையை வந்து தெளிவா எனக்கு எனக்கு தோணதை நான் கரெக்டா பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? அதனாலதான் இன்னைக்கு திவாகரை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாரு விஜய் சேதுபதி சார். உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். இன்னைக்கு ஷோ வந்து ஃபயரா இருக்கு மக்களே. திவாகருக்கு விஜய் பார்வதி மட்டும் தான் ரோஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது.
முக்கியமா கனி அண்ட் கேங், அதாவது சபரி, எஃப்ஜே, கனி, அப்புறம் ரம்யா ஜோ, இவங்க நாலு பேருக்குமே சரியான ரோஸ்ட் இருக்கான். அது அடுத்த ப்ரோமோல வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் சேவ் யார் பண்ணிருக்காங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான். அதுக்கப்புறம் கமருதீன். அதாவது கைத்தட்டல் வந்து ரெண்டு பேருக்கு ஹெவியா வந்திருக்கு மக்களே. அதாவது வியன்னா அவர்களுக்கு சரியான கிளாப்ஸ், அரங்கமே அதிர்ச்சினே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து கமருதீன். கமருதீன் என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, போன வாரத்தை விட இந்த வாரம் வந்து ரொம்ப மாறி இருக்கீங்க, இதே மாதிரி கேம் ஆடுங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் தட்டி கொடுத்திருக்காப்ல VJS. அதனால அரங்கம் ஃபுல்லா இவங்க ரெண்டு பேர் தான் கைத்தட்டல் வந்திருக்கு. இன்னைக்கு ஷோ வந்து ரொம்ப ஃபயரா இருக்கும்ன்றது அப்டேட் கிடைச்சிருக்கு மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கே வந்து கலையரசன் எவிக்ட் பண்றாங்க. அதாவது இன்னைக்கு எதெல்லாம் கட் பண்ண போறாங்க, எதெல்லாம் தூக்க போறாங்கன்னு தெரியல. பட் ஆனா கலையரசன் இன்னைக்கு எவிக்ட் ஆகுறாங்க. நாளைக்கு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து உள்ள போறாங்க மக்களே. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அப்டேட் நான் கண்டிப்பா கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.